ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாளிலே இந்த ஊக்குவிக்கும் விசுவாச செய்தியின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே நாம் எப்படி பிறரை மன்னிப்பது அல்லது பிறருக்கு மன்னிப்பை வழங்குவது குறித்து நாம் கற்றுக்கொள்ளலாம். அருமையான தேவ பிள்ளைகளே, நாம் இந்த உலகில் வாழும்போது நாம் நம்முடைய குடும்பத்தாரோடு, நாம் வேலை செல்லுகிற இடங்களில் நம்முடைய நண்பர்களோடு, அல்லது நாம் வாழும் இடத்தில் நம்முடைய அண்டை வீட்டாரோடு, அல்லது பள்ளிக்கூடம் செல்லும் போது அங்கே சக மாணவர்களோடு, இப்படி நம் வாழ்வில் அனுதினமும் பலரோடு உறவாடுகிறோம். இப்படி நாம் பிறரோடு உறவாடும் போது நாம் சில வேளைகளில் சந்திக்கும் ஒரு சூழ்நிலை என்னவென்றால், பிறருடைய வார்த்தைகளால் நாம் காயப்படுத்தப்படுகிறோம், அல்லது பிறர் நமக்கு தீங்கு செய்வதை நாம் இவ்வுலகில் எதிர்கொள்கிறோம். இப்படி பிறர் தங்களுடைய வார்த்தைகளால் நம்மை காயப்படுத்தும் போது, தீங்கு செய்யும் போது நம்முடைய உள்ளம் உடைந்து போய் கசப்பினால் நிறைந்து பிறரை மன்னிக்க முடியாத அளவிற்கு சில வேளைகளில் நாம் மாறிவிடுகிறோம். இப்படி நாம் பிறரை மன்னிக்காமல் இருக்கும்போது அது தேவனோடு நமக்கு இருக்கும் உறவை கூட பாதித்து விடுகிறது. ஆகையால் நாம் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக பிறரை எப்படி மன்னிப்பது என்று கற்றுக்கொள்வது மிகுந்த முக்கியமாக இருக்கிறது. எபேசியர் நிருபம் 4ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம் எப்படி சொல்லுகிறது? ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள் என்று சொல்லி. இந்த வசனம் நாம் பிறர் எப்படி மன்னிப்பது என்று சொல்லி கற்றுத்தருகிறது. முதலாவது நாம் புரிந்து கொள்ள வேண்டிய காரியம், தேவன் எப்படி நம்முடைய பாவத்தை மன்னித்திருக்கிறார் என்று. தேவன் நம்முடைய பாவத்தை எந்த அளவுக்கு எப்படி மன்னித்திருக்கிறாராம், நாம் இயேசுவை ஏற்றுக்கொள்வது முன்பாக, ரட்சிக்கப்படும் முன்பாக, ரோமர் 5ஆம் அதிகாரம் 6-10 வசனம் சொல்கிறது, நாம் அக்கிரமக்காரராய், பாவிகளாய், தேவனுக்கு சத்துருக்களாய் இருந்தோம் என்று சொல்லுகிறது. இந்த அளவுக்கு மிக மோசமாய் தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்த நிலையில தான் நாம் இருந்தோம். ஆனாலும் கூட தேவன் நம்மேல் ரொம்ப கோபப்பட்டு, உன்னை நான் மன்னிக்க மாட்டேன், நீ நரகத்துக்கு போ என்று சொல்லி நம்மை தள்ளிவிடவில்லை. அதற்கு பதிலாக தேவன் நம்மேல் மனதுருகி இரக்கப்பட்டு அன்பினால் நிறைந்து இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை கொண்டு நம்மை இலவசமாக நிபந்தனை இல்லாமல் பரிபூர்ணமாக மன்னித்தது மாத்திரமல்ல, இனி அவைகளை நான் நினைக்கவும் மாட்டேன் என்றும் சொல்லிவிட்டார். இந்த அளவுக்குத்தான் நாம் தேவனிடத்திலிருந்து இயேசு கிறிஸ்துவை கொண்டு நாம் மன்னிப்பை பெற்றிருக்கிறோம். இதை நாம் உணர்ந்தவர்களாய் மாற வேண்டும். இதை நாம் உணரும் போது இப்பொழுது பிறரை மன்னிக்க நாம் ஆயத்தமாகி விடுகிறோம். அப்படி என்றால் இரண்டாவதாக எப்படி நாம் பிறரை மன்னிப்பது? முதலாவது காரியம் தான் இந்த வசனம் இப்படி சொல்லுகிறது. முதலாவது காரியம் என்னது? நாம் நம்மை காயப்படுத்துகிறவர்களிடம் அல்லது நமக்கு தீங்கு செய்கிறவர்களிடம் நாம் தயவை காட்ட வேண்டும் என்றால், தயவை காட்ட வேண்டுமா? தயவு காட்டுவது என்றால் என்ன அர்த்தம்? நாம் அவர்களுக்கு பிரயோஜனம் உள்ளவர்களாய் மாற வேண்டும். தேவன் நம் மூலமாய் அவர்களுக்கு இயேசுவின் பாவ மன்னிப்பை எடுத்து செல்லுகிற ஒரு வாசலாக, வாய்க்காலாக, பிரயோஜனமுள்ள பாத்திரமாக நாம் மாற வேண்டுமா? ரெண்டாவது, இந்த எபேசியர் 4:32 வசனம் நமக்கு கற்றுத் தருகிறது, நாம் பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளாக கிறிஸ்துவின் அன்பையும் மனதுருக்கத்தையும் நம்முடைய இருதயத்திலே நிரப்ப, அந்த அன்பினால் நாம் நிறையப்பட நாம் பரிசுத்த ஆவியானவருக்கு இடம் கொடுக்க வேண்டும். இப்படி கிறிஸ்து இயேசுவினுடைய அன்பினால், அவருடைய மன உருக்கம், மன துருக்கத்தினால் நம்முடைய இருதயம் நிரம்பும் போது நாம் நம்மை காயப்படுத்தினவர்களை, நமக்கு தீங்கு செய்தவர்களை வேறு விதமாய் பார்க்க ஆரம்பித்து விடுகிறோம். எப்படி? ஒருவேளை நம்முடைய இருதயம் இப்படி அவர்களை பார்க்கிறது. எப்படி? ஒருவேளை அவர்கள் இன்னும் இயேசுவின் அன்பை ருசிக்காதவர்களாக இருக்கலாம், அல்லது ஒருவேளை தங்களோட வாழ்க்கையில மிகுந்த துன்பங்கள், இன்னல்களை சந்தித்ததனால் கசப்பு நிறைந்தவர்களாக இருக்கலாம். அப்படி என்றால் என்னை மாற்றின இயேசு அவர்களையும் என்ன செய்வார்? மாற்றுவார் என்ற நிச்சயம் நம்மை நிரப்பும் போது நாம் இயேசுவின் மூலம் தேவனிடத்தில் போய் சொல்லுகிறோம், அப்பா, நாம் உம்மேல் விசுவாசம் வைத்து, இயேசுவின் ரத்தத்தின் மேல் விசுவாசம் வைத்து, உம்முடைய அன்பின் மேல் விசுவாசம் வைத்து நான் அவர்களை மன்னித்து விடுகிறேன். நிபந்தனை இல்லாமல் இலவசமாய் பரிபூர்ணமாய் மன்னித்து விடுகிறேன். அந்த சம்பவத்தை மறக்கும்படி எனக்கு கிருபை செய்யும் என்று சொல்லி நாம் தேவனிடத்தில் போய் சொல்லுகிறோம். அப்படி சொல்லும் போது இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நம்முடைய காயத்தை கழுவி அந்த சம்பவத்தை மறக்கும்படி நமக்கு கிருபை செய்கிறது. இப்படி நாம் இயேசு கிறிஸ்து மூலம் தேவனுடைய இந்த மன்னிப்பை நாம் பிறருக்கு வழங்கும் போது என்ன ஆகிறது? அடுத்த நாள் அதே நபரை நாம் சந்திக்கும் போது அவரை மகிழ்ச்சியோடு புன்னையோடு அவரிடம் நாம் பழகி இயேசுவின் அன்பை பகிர்ந்து கொள்வதற்கு அது ஒரு வாய்ப்பாய் மாறிவிடுகிறது. அல்லேலூயா. இதனால் தானே அருமையான தேவ பிள்ளைகளை, நாம் பிறரை மன்னிக்க இந்நாளிலிருந்து ஒரு தீர்மானம் எடுப்போம். பிறரை இயேசுவின் மூலம் மன்னிப்போம். ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.